Welcome back to Deepi Sri channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல ஒரு தெப்ப திருவிழாவோட வீடியோ தான் பார்க்க போறோம். ஆல்ரெடி இந்த நம்மளோட சேனல்ல வந்து இங்க நடந்த தெப்ப திருவிழாவோட ஷார்ட்ஸ் தான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இதுல வந்து நான் உங்களுக்கு போட்டோஸ் தான் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த குளத்தை சுத்தி வந்து ரொம்ப சூப்பரா லைட் போட்டிருந்தாங்க. அது நைட் டைம்ல பார்க்கும்போது இன்னுமே சூப்பரா இருந்தது. எப்படி இருந்ததுன்னா, நார்மலா லைட் வந்து மேல வந்து வளைச்சி அந்த மாதிரி எல்லாம் போட்டிருப்பாங்க. அது தண்ணியில வந்து கீழே விழும்போது ரெண்டு சைடுமே வந்து லைட் போட்ட மாதிரி அவ்வளோ அழகா இருந்தது பார்க்கவே. இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராமர் கோவில். இந்த கோவில்ல வந்து ராமர் மட்டும் இல்லாம கூட வந்து சீதை, அனுமன், அதுக்கப்புறம் அவங்களோட அஞ்சு பேரோட சிலைகளும் வச்சிருக்காங்க. ஹனுமனுக்கு வந்து இந்த கோவில்ல ரெண்டு முகம் இருக்கு. இதே மாதிரி கும்பகோணம்ல ஒரு கோவில் இருக்கு. அதுக்கப்புறமா இங்கதான் இந்த கோவில் இருக்கு. இதோட ஊரோட பேர் வந்து பாத்தீங்கன்னா உனைமாஞ்சேரி. இது வண்டலூர்ல இருந்து ஒரு ஃபோர் கிலோமீட்டர் வந்து உள்ள வரணும். வந்தீங்கன்னா இந்த ராமரை வந்து நீங்க பார்க்கலாம், தரிசனம் பண்ணலாம். நீங்க வந்து இந்த ஊருக்கு உனைமாஞ்சேரி ஏன் அப்படின்னு ஏன் பேர் வந்தது அப்படின்னா, இங்க வந்து ஒரு ராஜாவோட மகன் வந்து ஆஹ் ஊனமுற்று இருந்ததுனால இந்த குளத்துல வந்து ஆஹ் குளிச்சு டெய்லியும் வந்து அந்த ராமருக்கு பூஜை பண்ணிட்டு வந்ததுனால அவங்களோட உடல்நிலை வந்து சரியாயிடுச்சு. அதனாலதான் வந்து இந்த ஊருக்கு அந்த பேர் வந்ததுன்னு சொல்றாங்க. அந்த ராமரோட பேருமே அதேதான், உனைமாஞ்சேரி ராமர் தான் அந்த சாமியோட பேரு. அந்த சாமிக்கு இன்னொரு பேரும் வந்து கோதண்டராமன் சொல்றாங்க. சீதா தேவி அவங்களோட அண்ணன் தம்பிங்களோட ரொம்பவே அழகா காட்சி அளிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இங்க இன்னொரு சிறப்பு என்னன்னா, இங்க வந்து திருப்பதியில இருந்து கொண்டு வந்து உற்சவர் வந்து வச்சிருக்காங்க. அந்த உற்சவர் வச்சு இங்க நிறைய திருவிழாக்கள்லாம் நடக்குது. ஆஹ் நீங்க அது வந்து அங்க எப்பயுமே இந்த திருவிழா காலங்கள்லாம் அந்த உற்சவரை தான் வலம் வரதுக்கெல்லாம் ஆஹ் வர்றது. எல்லா திருவிழாக்களுமே இங்க ரொம்ப விசேஷமா நடக்குது. இந்த மாதிரி தெப்ப திருவிழா வந்து நான் இந்த வருஷம் தான் வந்து ஃபர்ஸ்ட் பார்த்திருந்தேன். ரொம்பவே சூப்பரா இருந்தது. குளம் வந்து ஒரு ஒரு மீடியம் சைஸ் குளம் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து சாமி சுத்தி வர்றதுக்குலாம் ரொம்ப டைம்லாம் எடுத்துக்கல. ஒரு ரவுண்ட்க்கு வந்து டூ மினிட்ஸ்லயே சுத்தி வந்துருச்சு. அந்த மாதிரி ஃபைவ் டைம்ஸ் வந்து அந்த குளத்தை சுத்தி வருது. மக்கள் எல்லாருமே வந்து அந்த குளத்தை சுத்தி பொறுமையா நின்று சாமியை வந்து நிதானமா பாத்துட்டு போறாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பேட்ச் வந்து குளத்து பக்கத்துல நின்றுட்டு சாமி பார்த்துட்டு அவங்க மூவ் பண்ணிக்கிட்டாங்கன்னா அடுத்தடுத்து வரவங்க வந்து குளத்துக்கு ரொம்ப பக்கத்துலயே நின்று சுவாமியை வந்து நல்லா தரிசனம் பண்றாங்க. இது வந்து சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நைட் வந்து நடக்குது. எல்லா வருஷமுமே இந்த உற்சவம் வந்து நடக்கும். இது மட்டும் இல்லாம இங்க நிறைய விசேஷங்கள், பங்குனி மாசம், பங்குனி உத்திரத்தப்ப, அந்த மாதிரி ஒவ்வொரு ஆஹ் மாத நிறைய மாதத்துக்கு வந்து இங்க ரொம்ப விசேஷமா நிறைய விழாக்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. இந்த தெப்பத்துல வந்து ஃபர்ஸ்ட் இந்த தெப்பம் மாதிரி ரெடி பண்ணி அந்த குளத்துல வந்து வச்சிடுறாங்க. அதுல வந்து ஃபர்ஸ்ட் சாமியை வந்து அலங்காரம் பண்ணி சாமியை வந்து உள்ள கூட்டிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மக்கள் வந்து ஏறி அதுல வந்து ஆஹ் சாமி வந்து அந்த குளத்தை சுத்தி வருது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அதுக்குள்ள இருக்க மக்கள்லாம் இறங்கிட்டு இன்னும் கொஞ்சம் செட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து மறுபடியும் ஏறி அடுத்த ரவுண்ட் போகுது. அந்த மாதிரி ஒரு ஒரு ரவுண்டுக்குமே வந்து ஆஹ் கொஞ்சம் இது தெப்பங்கிறதுனால ரொம்ப பேர் அதுல ஒரே நேரத்துல பயணம் பண்ண முடியாது இல்லையா? அதனால கொஞ்சம் கொஞ்சமா ஆஹ் மக்களை வந்து இதுல கூட சாமி கூட வந்து கூட்டிட்டு ஒரு ரவுண்ட் போயிட்டு வராங்க. ரொம்பவே சூப்பரா இருந்தது. அந்த தெப்பமே வந்து நல்லா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. மேல வந்து லைட்டிங்லாம் ரொம்ப அழகா இருந்தது. ஆஹ் லைட்லயே வந்து பெருமாள் வச்சிருந்தாங்க, அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. இந்த கொலக்கரையை சுத்தி அந்த லைட் வந்து மத்த நாள் இருந்ததை விட இந்த தெப்ப திருவிழா அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அந்த வெளிச்சத்துல பார்க்கும்போது ரொம்பவே சூப்பரா இருந்தது. மோஸ்ட்லி வந்து கிராமத்து திருவிழாக்கள்னா நம்ம வந்து ஊர்ல இருக்க சித்தப்பா பெரியப்பா அந்த மாதிரி அவங்களோட பசங்க எல்லாருமே வந்து கலந்துப்பாங்க. சித்ரா மாசம் அப்படிங்கிறதுனால எல்லாருக்குமே சம்மர் வெக்கேஷன் தான் இருக்கும் இல்லையா? ஆஹ் அந்த மாதிரி விழாக்கள்லாம் வரும்போது ஊர்ல இருந்து கூட நிறைய பேர் வந்துட்டு இந்த விழாவை வந்து பாக்குறாங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு. நீங்க நிறைய பேர் வந்து இந்த தெப்ப திருவிழாவை வந்து பாத்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது இதுக்கு முன்னாடி வந்து நான் திருவண்ணாமலையில ஒரு வாட்டி நடக்கும்போது பார்த்திருக்கேன். அங்கேயுமே வந்து அங்க வந்து குளம் நல்லாவே பெருசா இருக்கும், ரொம்ப நேரம் ஆகும் சுத்தி வர்றதுக்கு. பட் இங்க வந்து நம்ம ஒரு டூ மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ணோம் அப்படின்னா சாமி வந்து அடுத்த ரவுண்ட் வரும்போது நம்மளால சாமியை வந்து சூப்பரா பார்க்க முடியுது. அவ்வளோ அழகா இருந்தாங்க சாமி. அதுல வந்து அலங்காரமும் அவ்வளோ நல்லா பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு ஆஹ் தெப்பத்துல வந்து ரொம்ப நிறைய வெயிட் ஏத்தக்கூடாதுன்னு அதுக்கேத்த மாதிரி பெர்ஃபெக்டா ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. வாழைக்கண்ணுலாம் ரொம்ப பெருசு பெருசாலாம் வைக்காம மினிமலா வச்சு ரொம்ப சூப்பரா பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம குளத்தோட அந்த கரையில இருந்து வந்து சாமி பார்த்தோம். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா இந்த கரைக்கு வந்து சாமி பார்த்தோம். இந்த கரைக்கு வந்து பார்க்கும்போது அந்த கோவிலோட கோபுரம், அது பக்கத்துல இருந்த லைட்லாம் இன்னுமே அழகா தெரிஞ்சது. ஃபர்ஸ்ட் வந்து கோவிலோட பேக் சைட்ல இருந்து பார்த்தோம். இப்போ இன்னும் அந்த குளத்தோட பேக் சைட்ல இருந்து இந்த போட்டோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ரொம்ப நல்லா இருக்கு. இந்த போட்டோஸோட வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்மளோட சேனல்ல நான் அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நைட்டே வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருந்தேன். செக் பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும்.
வீடியோஸ் வேணும்னா அதுல போயிட்டு செக் பண்ணி பாருங்க. அவ்வளவுதாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஈஸியா கிடைக்கும். இதே மாதிரி நம்மளோட சேனல்ல நிறைய கோவில் திருவிழாக்கள், அதுக்கப்புறமா எங்கெங்க கொஞ்சம் பழமையான கோவில் இருக்கோ அதோட வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கேன். செக் பண்ணி பாருங்க. எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். Thank you for வாட்சிங். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல மீட் பண்ணலாம். கடைசியா.